ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to cooking with Shyamala channel. நாம் இப்போ சால்மன் ஃபிஷ்ஷு ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ஃபிஷ்ஷு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நான் வந்து ஒன்றரை கிலோ ஃபிஷ்ஷு எடுத்திருக்கேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மசாலாலாம் தடவிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஒரு ஒன் வீக்குக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், கெடவும் கெடாது, ரொம்ப நல்லாயிருக்குங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, அதே அளவுக்கு மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு சால்ட்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில். இது எல்லாத்தையும் கொஞ்சம் போல் தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஃபிஷ்ஷு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. பெண்களுக்கு, குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப இந்த எலும்புலாம் வளர்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஃபிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சல்மான் ஃபிஷ்ஷு தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும், எலும்பெல்லாம் ஹார்டாகவே இருக்காதுங்க. அந்த முள்ளெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து நான் ஒன்றரை கிலோ ஃபிஷ்ஷு வாங்கினேன்னு சொன்னேன் இல்லைங்களா. இதை வந்து தடவிட்டு மசாலாலாம் தடவிட்டு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. தேவையான போது ஒரு பீஸ் வேணும்னாலும் ரெண்டு பீஸ் வேணும்னாலும் நான் இதில் வந்து தனித்தனி பாக்ஸில் போட்டு வச்சுருப்பேன். எப்போ தேவைப்படுதோ ஒரு ஃபோர் ஹவர்ஸுக்கு முன்னாடி எடுத்து ஃப்ரிட்ஜு ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வெளியே வச்சிட்டோம்னா அது ஃப்ரீஸ் இதுவாகிடும். நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்த பிறகு நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாங்க. உடம்புக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது. சத்துள்ள ஃபிஷ்ஷில் இதுதான் நம்பர் ஒன்னாக சொல்கிறாங்கங்க. இதில் வந்து பக்கவாதம் இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இதை சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு நல்லது. பக்கவாதம்லாம் வராமல் தடுத்துக்கலாம். ஒமேகா த்ரீ கொழுப்பு இருக்கிறதுனால ஹார்ட்டு ப்ராப்ளம் வராது, தடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நான் மூணு ஃபிஷ்ஷு தான் ஃப்ரை பண்ண போகிறேன். ஒரு ஆஃப் லெமன் பிழிஞ்சிக்கலாம். இதை முதல்லயே நம்ம பிழிஞ்சு வச்சிட்டோம்னா அதில் வந்து ஃபிஷ்ஷில் புளிப்பு வந்து அதிகமாகிடுங்க. நம்ம வந்து ஒரு ஒன் வீக்குக்கு வச்சுருக்க போகிறதுன்றதுனால அதை வந்து லெமன் போடக்கூடாதுங்க. லெமன் போட்டால் புளிப்பு தன்மை வந்துடும் அந்த ஃபிஷ்ஷில். அதனால் லெமன் வந்து எப்போ நம்ம குக் பண்ணுறோமோ அப்போ போடலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரை பண்ணி எடுத்த பிறகு போட்டுக்கலாம். கொஞ்சம் போல் ஆயில் விட்டுக்கலாங்க. இப்போ நாம் பொரித்து எடுக்க போகிறோங்க. இதில் வந்து என்னென்ன இருக்குன்றதை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. ஒமேகா த்ரீ இருக்குன்றது சொல்லியிருக்கோம். பக்கவாதம் வராமல் தடுக்கிறதுக்கு இதை சாப்பிட்டு வரலாம். அதே போல் விட்டமின் டி இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கும் பெண்களுக்கும் வந்து ரொம்ப அவசியமான விட்டமின் பார்த்தீங்கன்னா டி தாங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கெல்லாம் வந்து அறுபது வயசுக்கு மேலே அல்சைமர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஞாபக மறதி நோய் வந்து இப்போ ரீசண்டாக நிறைய சொல்கிறாங்கங்க. அதெல்லாம் வராமல் தடுக்கணும் அப்படின்னா இந்த மீனை வந்து நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இது வந்து இந்தியாவில் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. இதை வந்து ஃப்ரீசரில் வச்சு கூட விற்பனை செய்கிறாங்க. அதர் கண்ட்ரீஸ்லேருந்து இது வந்து இந்தியாவுக்கு இம்போர்ட் பண்ணுறாங்க. ரொம்ப சத்துள்ள மீனுங்க. இது வந்து இனப்பெருக்கம் பண்ணுறதுக்கு நார்மல் அந்த வாட்டரில் தான் போயிட்டு, அந்த நதி ஓரத்தில் தான் போயிட்டு அது முட்டையிட்டு அதனுடைய குஞ்சுகள்லாம் பொரிக்கும். ஒரு அருமையான ஃபிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சால்மன் ஃபிஷ்ஷு. உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டை சொல்லுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.